ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருக்க நான் அந்த இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ திருமண நாளோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போதான் என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, லைஃப்பில் வந்து எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னன்னாக்கா முன்னேற்றங்க. எல்லாருமே முன்னேற்றம் அடையணும். ஏதாவது ஒரு வேலை செஞ்சோ சம்பாதிச்சோ ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், இதே நிலைமையில நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு தானுங்க எல்லாருமே ஆசைப்படுறாங்க. நம்ம வந்து இந்த வாழ்க்கையில நம்ம முன்னேற்றம் அடையணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா முன்னேற்றம் அடைய முடியுமா? இல்லைன்னா நம்ம முயற்சி செஞ்சா முன்னேற்றம் அடைய முடியுமா? யோசிச்சு பாருங்க. என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைச்சா முன்னேற்றம் அடைய முடியுமா? இந்த வாழ்க்கையில என்ன குறை இருக்குன்னு நினைச்சா முன்னே முன்னேற்றம் அடைய முடியுமா சொல்லுங்க. முன்னேற்றம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா, இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்ற இந்த வாழ்க்கையில நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ரொம்ப சீக்கிரமா கிடைச்சிருச்சுன்னா அது முன்னேற்றம்னு சொல்றாங்க. சரிதானாங்க? என்ன கேட்ட ஃபர்ஸ்ட் என்ன உங்களுக்கு முன்னேற்றம் வேணும்னா உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கணும், அதுதான் முன்னேற்றம். நமக்கு எவ்வளவு கோடி கோடியா சொத்து பணம் வீடு வாசல் இருந்தாலும் நம்ம உடம்பு ஆரோக்கியமா இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு பேர் முன்னேற்றமே கிடையாதுங்க. நீங்க முன்னேற்றம் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் உங்களோட உடல் நலத்தை வச்சுக்கோங்க. இது என்னோட தனிப்பட்ட ஒரு க கருத்து தாங்க நான் சொல்றது. ஏன்னா நம்ம உடம்பு நல்லா இருந்தா தானே நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு உழைச்சி சம்பாதிக்கிறதுக்கு கூட நம்ம உடம்பு தானே ஆஹ் தேவைப்படுது. அதை நம்ம வந்து நல்ல ஒரு நல்லபடியா பார்த்துக்காம நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு எது செஞ்சாலும் அதுக்கு பேரு முன்னேற்றம் கிடையாதுங்க. நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் உங்க உடம்பு கவனிக்கலைன்னா அதுக்கு பேர் முன்னேற்றமே கிடையாதுங்க. அந்த கோடி சம்பாதிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க மொ உங்க உடம்ப முதல்ல நீங்க பாருங்க, சரிங்களா? அடுத்து நம்ம முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு ஐந்து விஷயங்கள் தாங்க நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அது ஐந்து விஷயமும் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுமே நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி எப்படி வாழ்க்கையில வெற்றி பெறுறதுன்னு தான் கேட்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க என்னோட வாழ்க்கையில நான் எப்படி தோல்வி அடையிறதுன்னு கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அங்க வெற்றி அடையாத போது அடுத்தது அவங்களுக்கு கிடைக்கிறது என்னங்க? தோல்வி தானே. அப்ப தோல்விங்கிறது ஒவ்வொரு மனுஷங்களுமே ஆஹ் அனுபவிச்ச ஒரு விஷயம்தான். அப்ப தோல்வியை நம்ம யாருக்குமே கத்துக் கொடுக்க தேவையில்லைங்க. இப்போ வெற்றி பெற்றவங்க அவங்க வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணுனாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னாக்கா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்க. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில முன்னேறி போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு நம்ம எப்படி உதவி செய்ய முடியும், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா நம்ம எப்படி பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாங்க.
கண்டிப்பா நான் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சேன்னா கண்டிப்பா பத்து ரூபாய் யாருக்காவது நம்ம உதவி செய்ய முடியும் தானேங்க. வாழ்க்கையில வெற்றி பெற்றவங்க வந்து செய்யற முதல் விஷயம் என்னன்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுங்க. ஆமாங்க, மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான் அவங்க செய்யற முதல் வேலையா இருக்கும். அவங்களால எந்தெந்த வழியிலெல்லாம் மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த வகையிலெல்லாம் அவங்க உதவி செய்வாங்க. ஒண்ணு பணத்தாலேயோ இல்ல பொருளாலேயோ இல்ல உடல் உழைப்பாலேயோ மத்தவங்களுக்கு அவங்க உதவி செய்வாங்க. ரெண்டாவது விஷயம், தோல்வியை பெற கத்துக்கணுங்க. ஏன்னா தோல்வி தாங்க நம்ம வாழ்க்கையில நம்மளை யோசிக்க வச்சு ஒரு ஒரு பலமானவங்களா ஆக்கும். சரிங்களா? நம்ம வெற்றி அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஆனா தோல்வி தானே நம்மள ஒரு பலமானவங்களா மாத்தும். எப்பவுமே தோல்வியை ஃபேஸ் பண்ண கத்துக்கணுங்க. அப்புறம் மூணாவது விஷயங்க, நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கு மூணாவது விஷயங்கள் என்னன்னா நல்ல உறவுகளை சம்பாதிச்சு வச்சுக்கணுங்க. நான் அங்க ஃபர்ஸ்ட்ல சொல்றது நல்ல அப்படிங்கறத நீங்க மறந்துடவே கூடாது. ஏன்னா உறவுகள்ல எல்லாமே ஒரு ஒருத்தங்களும் ஒரு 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 விதமா இருப்பாங்க தானே. ஏன்னா அஞ்சு பேரில் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? அதனால உங்களோட முன்னேற்றத்திற்கு தேவையான நல்ல உறவுகளை நீங்க சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அவங்களுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு உதவியா இருப்பாங்க. முன்னேற்றத்துக்கான நாலாவது விஷயம் என்னன்னாக்கா ரிஸ்க் எடுக்க முதல்ல கத்துக்கோங்க. ரிஸ்க் எடுக்காதவங்களுக்கு வாழ்க்கையில எந்த முன்னேற்றமுமே இருக்காதுங்க. ரிஸ்க் எடுக்க துணிஞ்சு செயல்படுறவங்களுக்கு தான் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு வேலையில அவங்க முன்னேறிக்கிட்டே போவாங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லா கஷ்டத்தையும் எல்லா அனுபவத்தையும் கொண்டு வந்து நம்ம வாழ்க்கையில முன்னேறி கஷ்டப்பட்டு ஒரு ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட பொருளாதாரத்தை பாதுகாக்க கத்துக்கணுங்க. ஆமாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணிடாம அதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும், ஃபர்ஸ்ட் பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணணும், எப்படிலாம் அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான கவனம் இருக்கணுங்க. இது அஞ்சாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செய்யற விஷயம் எதுக்குன்னா இந்த பொருளாதார முன்னேற்றத்தை தாங்க. அந்த பொருளாதாரத்தையே நம்ம ஒழுங்கா கையாள தெரியாம இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலனுமே கிடையாதுங்க. சரிங்களா? வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி பெறத்துக்கான தேவையான அந்த அஞ்சு விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம். முதல்ல என்ன பார்த்தோம்னாக்கா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்க. ரெண்டாவது என்ன பார்த்தோங்க, தோல்வியை ஏத்துக்கிறதுங்க. மூணாவது என்ன பார்த்தோங்க, நல்ல உறவுகளை சம்பாதிச்சுக்கணும்னு பார்த்தோங்க. நாலாவது என்ன பார்த்தோங்க, ரிஸ்க் எடுக்கணும். சரிங்களா? நம்ம முன்னேற்றம் அடையணும்னா ரிஸ்க் எடுக்காம எதுவுமே பண்ண முடியாதுங்க. அஞ்சாவது என்னன்னா இவ்வளவு நம்ம செஞ்சு சம்பாதிச்ச பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, அதை வச்சு நம்ம எப்படி இன்னும் மேன்மேல உயர்ந்துட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான். வாங்க இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.